இறையேசுவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்முடைய தியானத்துக்காக கொடுக்கப்ப கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது நூற்றி பத்தொன்பது. இந்த திருப்பாடல் மற்றும் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்களை உள்ளடக்கியது. மிகவும் ஒரு பெரிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் முழுவதுமே சட்டங்களை பற்றியே நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஒவ்வொரு சட்டமும் நம்முடைய வாழ்வுக்கு உகந்ததாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் பார்த்தோம் என்றால் திருச்சட்டத்தினுடைய ஆர்வத்தை பற்றியும் அதனுடைய பயன்களை பற்றியும் மற்றும் அதனுடைய ஒழுங்குமுறைகளை பற்றி நமக்கு எடுத்து கூறுகின்றது. இந்த திருப்பாடலிலே முதல் வசனத்தை நாம் தியானிப்போம். என்னவென்றால், மாசற்ற இதயம், அதாவது மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று கூறுகின்றது. பிரியமானவர்களே, மாசற்றம் என்றாலே தூய்மையை குறிக்கின்றது. அன்னை மரியாள் எவ்வாறு தூய்மையாக இருந்தாள் என்பதை நமக்கு தெரியும். அன்னை மரியாள் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி ஆண்டவருடைய திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழ்ந்தாள். ஆகவே அன்னை மரியாள் மாசற்ற இதயமாக நம் அனைவருக்குமே காட்சி அளிக்கின்றார். மீண்டுமாக ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் பின்பற்றுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஒரு நேர்மையான ஒரு வாழ்வாக இருக்கும். ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் கடைபிடிக்காவிட்டால் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எரேமியா எழுதிய புத்தகத்திலே அதிகாரம் இருபத்தி ஆறு இறை திருவசனம் நான்கில் நாம் வாசிக்கின்றோம். என்னுடைய கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்காவிட்டால் இக்கோயிலை நான் சிலை போல் ஆக்குவேன் என்றும் இந்த நகரில் உள்ள எல்லா மக்களினங்களையும் நான் சாபக்குறியில் ஆக்குவேன் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் பின்பற்றாமல் இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எரேமியா எழுதிய புத்தகத்திலே அதிகாரம் இருபத்தி ஆறு இறை திருவசனம் நான்கில் நாம் வாசிக்கின்றோம். என்னுடைய கட்டளைகளை நீங்கள் பின்பற்றாமல் இருந்தால் இக்கோவிலை நான் சிலை போல் மாற்றுவேன் என்றும் இந்த நகரத்தில் உள்ள மக்கள் அனைவரையுமே நான் சாபக்குழியில் உள்ளாக்குவேன் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் பின்பற்றுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைக்கு நாம் செவி கொடுப்போம். நாம் செவி கொடுத்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆகவே இந்த முதல் ஐந்து புத்தகத்தை பார்த்தோம் என்றால் எபிரேய மொழியிலே தோரா என்று கூறுவார்கள். தோரா என்றாலே சட்ட தொகுப்பாகும். ஆகவே இந்த விவிலியத்திலே முதல் ஐந்து புத்தகங்கள் சட்ட தொகுப்பை பற்றி நமக்கு எடுத்து இருக்கின்றது.
அந்த ஐந்து புத்தகங்கள் என்னவென்றால், முதலாவதாக தொடக்க நூல், இரண்டாவதாக விடுதலை பயணம், மூன்றாவதாக லேவியராகமம், நான்காவதாக எண்ணிக்கை, ஐந்தாவது இணைச்சட்டம். ஆகவே இந்த ஐந்து புத்தகங்களுமே திருச்சட்டத்தை பற்றியே நமக்கு எடுத்துரைக்கின்றன. இந்த திருச்சட்டமானது நம்முடைய வாழ்விலே ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை ஏற்படுத்துகின்றது. இணைச்சட்ட நூலிலே அதிகாரம் ஆறு இறை திருவசனம் நான்கில் நாம் வாசிக்கின்றோம். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் நீ ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயா என்று கூறுகின்றது. பிரியமானவர்களே, ஆகவே நம்முடைய வாழ்வை முழுவதும் நம்முடைய முழு மனதோடும் முழு இல்லத்தோடும் ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும். மீண்டுமாக லேவியர் புத்தகத்திலே அதிகாரம் பத்தொன்பது இறை திருவசனம் பதினெட்டில் நாம் வாசிக்கின்றோம். நீ உன்மீது உன்மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்து இருப்பவரிடம் மீது நீ அன்பு கூற வேண்டும் என்று கூறுகின்றார். இவை அனைத்தையுமே ஆண்டவர் நமக்கு கூறுகின்ற ஒரு கட்டளை. அதையும் தாண்டி புதிய ஏற்பாட்டில் வாசிக்கின்றோம். யோவான் எழுதிய நற்செய்தியிலே அதிகாரம் பதிமூன்று இறை திருவசனம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு நம் அனைவருக்குமே புதியதொரு கட்டளையை கொடுக்கின்றார். என்ன கட்டளை என்றால், நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் என் சீடர்கள் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, நாம் அனைவருமே ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய சீடராக நாம் வாழ வேண்டும். ஆண்டவருடைய சீடராக நாம் வாழ்வோம் என்றால் இவ்வாறு செய்ய வேண்டும். எவ்வாறு? ஆண்டவர் இயேசு கூறியது போல, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் நூத்தி பத்தொன்பதாவது நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்து ஆண்டவர் சொல்வது போல முழு இதயத்தோடும் முழு மனதோடும் நாம் ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும். நீர் உன் மீது அன்பு செய்வது போல பிறர் மீதும் நீ அன்பு செய்ய வேண்டும் என்பதே அவருடைய கட்டளையாக இருக்கின்றது. ஆகவே இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற பொழுதும் நாம் சிந்திப்போம். சிந்தித்து ஆண்டவருடைய சீடராகவும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகவும் வாழ கட்டளைகளை கடைபிடித்து நாம் வாழ்வோம். நாம் அனைவரும் இணைந்து இந்த ஜெபத்தை செய்வோம். ஆண்டவரே, எங்களை எந்நாளும் வழிநடத்தி காத்து வரும் எங்கள் அன்பு பிதாவே, இதோ இந்நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்நாளிலே திருப்பாடல் நூத்தி பத்தொன்பதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு தருணத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த திருப்பாடல் சொல்வது போல உமது திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். அவ்வாறு நாங்கள் வாழும் பொழுது எங்களை நாங்கள் அன்பு செய்வது போல எங்களை அடுத்து இருப்பவரிடம் நாங்கள் அன்பு செய்ய வேண்டும். அவ்வாறு அன்பு செய்யும் பொழுது உமது பிள்ளைகளாகவும் உமது சீடனாகவும் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். இவை அனைத்தையுமே உமது நேசகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.